நமக்கு உது செய்ய தண்ணீர் கிடைக்காத போது நம்ம என்ன செய்யறது? அதுக்கு tayammum அப்படின்ற ஒரு ஆப்ஷனை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கான். இந்த tayammum எப்படி செய்யறது? உது செய்ய தண்ணீர் இல்லாத போதோ இல்ல தண்ணி கூட நம்மளால கான்டாக்ட்ல இருக்க முடியாது, ரொம்ப கடுமையான ஜுரம் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது இந்த tayammum ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம நியத் வைக்கணும். நியத் வைக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு உது செய்யும் போதும் இந்த உதுவை இந்த தொழுகைக்காக நான் செய்யறேன் அப்படின்னு நியத் வைப்போம்ல, அந்த மாதிரி நியத் வச்சுக்கணும். தென் பிஸ்மில்லா சொல்லணும். பிஸ்மில்லா சொல்லிட்டு ஒரு நல்ல தூய்மையான மண்ணோ இல்ல மரத்தோட ஒரு பகுதியோ அதை சும்மா இப்படி நம்ம டச் பண்ணா போதும். இங்க ஒரு மண் இருக்கு. ஸோ இப்படி டச் பண்ணும்போது நம்ம கையில லைட்டா அந்த மண்ணுடைய சாயல் லைட்டா பட்டிருக்கும் இல்லையா, அதை வந்து ரெண்டு கையில உதறதோ இல்ல இப்படி ஊதுறதோ, இப்படி ஊதுனதுக்கு அப்புறம் முகத்துல ஒரு தடவை, ஸோ கையோட முன்பகுதியில இந்த மணிக்கட்டோட முன்பகுதியில இப்படி தடவிடணும். ஒரே ஒரு முறை தான், அவ்வளவுதான், முடிஞ்சது. இதுதான் தயம்மமுடைய சட்டம். உது செய்ய தண்ணீர் கிடைக்கல அப்படின்னா tayammum செய்யறது. இப்ப நம்ம உது செய்ய போறோம் அப்படின்னா தண்ணியை வச்சு நம்ம வாஷ் பண்றதுக்கு வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு முறையோ இல்ல மூணு முறையோ நம்ம செய்வோம். ஆனா tayammum பொறுத்தவரை ஒரே ஒரு முறை தான். அதை நம்ம தொட்டுட்டு நம்ம கையையும் முகத்தையும் தடவி கொண்டா போதும். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனத்துல உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காத நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு இருக்கும்போது tayammum செஞ்சுக்கோங்க அப்படின்றத அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த ஆப்ஷனை ஏன் நமக்கு கொடுக்குறான்? அல்லாஹ் இந்த மார்க்கத்தை ரொம்ப இலகுவானதா வச்சிருக்கான், ரொம்ப எளிமையானதா வச்சிருக்கான். ரொம்ப ஹார்ஷா இதை நீங்க பண்ணியே ஆகணும், இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் நீங்க பண்ணியே ஆகணும், நெருப்புல ஏறி நிக்கணும் அப்படின்லாம் நமக்கு அல்லாஹ் சொல்லல. அஞ்சு நேரம் தொழுகணும், அந்த தொழுகையை நமக்கு நன்மையா தான் வச்சிருக்கான். நம்ம வட்டியின் பக்கம் போகக்கூடாது, விபச்சாரத்தின் பக்கம் போகக்கூடாது, மது அருந்தக்கூடாது, ஹராமின் பக்கம் போகக்கூடாது, எல்லாமே நம்மளோட நன்மைகளுக்காக தான். அல்லாஹ்வை வழிபடணும், அதுவும் நம்மளுடைய நன்மைக்காக தான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், இதுவும் நம்மளுடைய நன்மைக்காக, இம்மை மறுமை நன்மைக்காக. அப்போ இந்த மார்க்கத்தை ரொம்ப இலகுவானதா வச்சிருக்கான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இந்த மார்க்கத்தை மேல வெறுப்பை ஏற்படுத்தாதீங்க, திணிக்காதீங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ்வே ஃபோர்ஸ் பண்ண விரும்பல. லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்துல எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை அப்படின்றத அல்லாஹ் சொல்றான். சோ ரொம்ப எளிமையானதுதான் இந்த மார்க்கம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு முறையும் நம்மளோட சலாவை தொழும் போது, அல்லாஹ்வை நினைவு கூறும்போது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் போது நம்மளோட உடல் பகுதிகளை தூய்மை செஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா நம்மளோட கைகள்ல, கையில எல்போ வரையுமே, முகத்துல, கழுத்துல, கால்ல இந்த மாதிரி நம்ம உழு செய்யக்கூடிய முறை அதை பின்பற்றணும். அப்படி உங்களுக்கு தண்ணி கிடைக்கல அப்படின்னா, இல்ல தண்ணி கூட உங்களால கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்க tayammum செஞ்சுக்கோங்க அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த tayammum ரொம்ப ஈஸியானதுதான், இதை செஞ்சுட்டு நம்ம தொழுக போலாம். ஆனா இந்த tayammum வந்ததுக்கான, இந்த வசனம் இறக்கப்பட்டதுக்கான பின்னணி ஒண்ணு இருக்கு. அதை பார்க்கும்போது நிச்சயமா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆஹ் இந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்காங்களா அப்படின்னு நமக்கு தோணும். அந்த ஒரு நிகழ்ச்சியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்காக மக்களை அழைச்சு கூட்டிட்டு போறாங்க. இப்போ போர் நடக்கும் அந்த காலத்துல. ஒரு நாட்டு மக்கள் இன்னொரு நாட்டு மக்களை அதை எதிர்ப்பாங்க. அப்படி எதிர்க்கும் போது நம்மளை தாக்கப்படாம இருக்கணும் அப்படின்றதுக்காக, இல்ல நம்ம வெற்றி கொள்ளணும், நம்மளோட நாட்டை நம்ம கைப்பற்றி வச்சுக்கணும், இல்ல அந்த நாட்டை கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக போர் புரிவாங்க. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய போர்களில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களே தலைவரா இருந்து அந்த போரை வழி நடத்திருக்காங்க.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்புறாங்க. தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவையும் கூட்டிட்டு போறாங்க. இதுவே ரொம்ப பெரிய ஆச்சரியம் தான். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ஒரு வாரம் முழுக்க வேலை செஞ்சுட்டு வராங்க. சண்டே என்னை வெளியே கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னா, எப்ப பாரு உன்னை வெளியே கூட்டிட்டே போகணுமா, எப்ப பாரு நான் வேலை பார்த்துட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போறாங்க. ஆண்கள் எல்லாம் அந்த போர்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. உயிர் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அந்த போர்ல தன்னோட மனைவிகளை கூட்டிட்டு போறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவை கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது பாலைவனத்துல தானே போகணும், அப்போ ஒட்டகத்துல போறாங்க. அப்படி இருக்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா தன்னோட கழுத்து மணியை மிஸ் பண்ணிடுறாங்க. கழுத்து மணி அப்படின்னா கழுத்துல ஒரு பாசி மாதிரி மணி போட்டிருக்காங்க. அந்த மணியை கடன் வாங்கி போட்டிருக்காங்க. அப்போ அந்த மணியை மிஸ் பண்ணிடுறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா. மிஸ் பண்ணாங்க அப்படின்னு சொ- சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் அந்த வண்டியை ஒட்டகத்தை நிறுத்த சொல்லிடுறாங்க. அந்த கூட்டத்தை நிறுத்த சொல்லிடுறாங்க. நிறுத்த சொல்லிடுறாங்க. அங்க இறங்கி தேடி பாக்குறாங்க. ரொம்ப நேரம் தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. கடைசி வரை கிடைக்கவே இல்லை. அந்த கூட்டம் அங்கேயே தங்கிடுது. இப்ப தங்குனா அந்த இடத்துல தண்ணியே இல்லை. பாலைவனத்துல மோஸ்ட்லா எங்கேயுமே தண்ணி இருக்காது. ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி இருக்க பகுதியில மட்டும்தான் மக்கள் இறங்குவாங்க, அங்க மட்டும்தான் தங்குவாங்க. இந்த நேரத்துல இந்த இடத்துல தண்ணியே இல்லை. அப்படி தண்ணியே இல்லை அப்படின்னும் போது எல்லாருக்குமே குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை, அந்த இடத்துல தொழுறதுக்கும் ஒது செய்யறதுக்கு தண்ணீர் இல்லை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வராங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை. அப்ப அவங்க வராங்க. வந்த உடனே அவங்களுக்கு கோபம், இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க இந்த மாதிரி இடத்துல தண்ணி இல்லாத இடத்துல தங்க வச்சுட்டீங்களே ஆயிஷா அப்படின்னு சொல்லிட்டு முதுகுல ஒரு அடி அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே இந்த வசனத்தை சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவை இங்க இறக்குறதன் மூலமா அல்லாஹ் இந்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கான், அந்த tayyamum அப்படின்ற ஒரு சலுகையை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல நடந்துகிட்ட முறை எவ்வளவு இனிமையானதாக இருக்கு. நம்ம யோசிச்சு பாருங்களேன், நம்மளோட கணவர்கிட்ட ஏதாவது ஒண்ணு தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? இப்படி தொலைச்சிட்டே, என்ன பண்ணிட்ட, எவ்வளவு வேல்யூபிளானது தெரியுமா, அதை கடன் வாங்கி போட்டுட்டு வந்திருக்க, அந்த மாதிரி எவ்வளவு குறை சொல்லுவாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி செய்யவே இல்லை. அதே நேரத்துல போருக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய படை, அப்படி இருக்கக்கூடிய அந்த படையை தன்னுடைய மனைவி அந்த கழுத்து மாலையை தொலைச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக நிறுத்தி எல்லாரையும் தேட சொன்னாங்க. நம்ம இதை செய்வோமா? நம்மளுடைய கணவன்மார்கள் இதை செய்வாங்களா? அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படவே இல்லை. அப்படி தேடியும் கிடைக்காத போது அங்கேயே தங்கிடுறாங்க. தண்ணி இல்லாத இடத்துல ஒரு மனிதரை தங்க வச்சாங்க அப்படின்னா அவங்களோட மனைவியை என்ன மாதிரி அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு நம்மளோட கணவரை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணவருக்கு அங்க வந்து ஒரு பிடிக்காத ஒரு இடமா இருக்கு, இல்ல அங்க ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த மனைவி அவ்வளவுதான் க்ளோஸ். அந்த அளவு திட்டுவாங்க, அந்த அளவு பேசுவாங்க, ஏன் எனக்கு இங்க கூடி வந்த, எதுக்காக இங்க தங்க வச்ச அப்படின்ற மாதிரி. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா அல்லாஹ் அந்த நேரத்துல சலுகை ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்றதுக்காக. அப்போ கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும், ஒரு கணவன் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர வேற யாராவது நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா?
இந்த tayammum செய்யும் போதெல்லாம் நம்ம இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வை யோசிச்சு பார்க்கணும். எந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியமான முறையில மக்கள் கிட்ட நடந்துட்டு இருக்காங்க, தன்னோட மனைவிகள் கிட்டையும் இந்த மக்கள் கூட்டத்துக்குள்ளேயும் எப்படி நடந்துக்கிட்டாங்க. நம்மளால ஒரு நாள் இந்த மாதிரி நடந்துக்க முடியுமா? ஒரு பொழுதுல நடந்துக்க முடியுமா? அப்ப நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நமக்கு கிடைத்த சலுகை எல்லாமே நம்மளுடைய தூதர் மூலமா தான் நமக்கு கிடைச்சது. அப்ப அந்த தூதரை எந்த அளவு நம்ம நேசிக்கணும். நமக்கு தண்ணி இல்லாதப்ப tayammum செஞ்சுக்கோங்க, நீ என்ன நினைவு கூறு, அது போதும், தொழுவு, எனக்கு சுத்தமா இருக்கணும், சுத்தமா இருக்கிறது தான் பிடிக்கும். ஆனா உன்னால சுத்தமா இருக்க முடியலையா, தண்ணி கிடைக்கலையா, இந்த சலுகையை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான், அவனுக்கு தெரியும் எது சரியானது எது தப்பானது அப்படின்னு. அப்போ அந்த சலுகையை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சலுகைகளை யார் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். அப்ப அந்த சலுகையை யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு முறை tayammum செய்யும் போதும் இந்த நிகழ்வை யோசிச்சு பாருங்க. இந்த போர் காட்சிகள்லாம் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிஜமா அந்த tayammum எவ்வளவு பெரிய சலுகையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கான் அப்படின்றத உணர்ந்து நம்ம அதை செய்ய ஆரம்பிப்போம். அதற்காக இன்னும் அதிகமா அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இந்த உலகத்திலே மறுமையும் இருப்போம். வெற்றியடைந்த மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.